Hi, hello, welcome back to our channel. நான் உங்கள் நந்து. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன அப்படி, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்து போக போகிறோம். அது என்ன இடம் அப்படின்றத வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோம், ஏன் போகிறோம் அப்படின்றத போக போக தெரிஞ்சுக்குவீங்க. வாங்க போகலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் வாண்டு புள்ளியை வந்து விட்டுட்டு நான் இருக்க போகிறேன். தங்க புள்ளி, அம்மாவுக்கு ஒரு கிஸ் கொடு தங்கம். கொடுக்க மாட்டியா? கொடுக்க மாட்டியா? அப்புக்குட்டியே, அம்மாவுக்கு ஒரு கிஸ் கொடு தங்கம். குடுடி செல்லம். எப்படி ஏமாத்துறான் பார்த்தீங்களா? இவ்வளோ நாளாக அம்மா செல்லம் அம்மா செல்லம் நீ என் கூட இருந்துட்டு இன்னைக்கு எப்படியெல்லாம் சீன் போடுறான் தெரியுமா? ஓவர் ஆக்டிங் டா. டேய் டேய், 3 மாசமா அந்த பைபிள் உன்னை கண்டுக்கலடா, நான் தான்டா உன் கூட இருந்தேன். பாய். போயிட்டா? அப்போ எதுக்குடா கிள்ற? ஃபஸ்ட் டைம் ரொம்ப லாங் டிரைவ், அது நான் டிரைவ் பண்ணிட்டு போகிறேன். என்னைய நம்பி இப்போ தான் உக்காந்துட்டு வராரு. இந்த டைம் தான் வண்டி ஒரு கொஞ்சம் தூரம் கூட போகல, அதுக்குள்ளே காலையிலே கிளம்புனதுனால பனி வேறு நிறைய பேஞ்சிட்டு இருந்ததுனால குளிர் ஜாஸ்தி எடுத்துருச்சு. சரி, நம்ம ஒரு டீயை குடிச்சிட்டு போகலாமே அப்படின்ட்டு டீ கடைக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பில்டிங் வேலை விஷயமா தான் நம்ம வந்து கிளம்பிட்டோம். ஆல்ரெடி பில்டிங் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணும்போதே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்கள் வீடா, உங்கள் வீடா, உங்கள் வீடான்ட்டு. அது எங்கள் வீடு இல்லை, ஆனால் நாங்கள் வேலை செய்கிறோம். நாங்கள் வந்து கட்டி கொடுக்க போகிறோம், ஆனால் எங்களோட வீடு கிடையாது. அந்த வேலைக்காக தான் இப்போ வந்து நம்ம காலையிலே வந்து கிளம்பியாச்சு. வாகனத்தை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எத்தனை கிலோமீட்டர் நின்று எவ்வளோ டீ குடிக்க போகிறோம்னு தெரியல. கிளம்பாமா? இப்போ வந்து நம்ம பாதி தூரம் வந்துட்டோம். இப்போவே டைம் 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனாலுமே இன்னுமே இந்த வெயில் வரவே இல்லை. அட பாவமே, காலையில் பார்த்த மூஞ்சிக்கும் இப்போ பார்த்த மூஞ்சிக்கும் வித்தியாசத்தை பார்த்தியா? நம்ம உன் மண்டையை வார்றதுக்கு நான் இப்போ வீடியோ எடுக்கிறேன் லூசு. நம்ம வெயில் காலத்தில் என்ன நினைக்குவோம், இந்த ரோட்டை சுற்றி அங்கே எல்லா இடத்துலையும் நிழலா இருக்கக்கூடாதா, நம்ம நிழல்ல நிச்சிடக்கூடாதா அப்படின்னு நினைக்குவோம். ஆனால் அந்த குளிர் காலத்தில் எதுக்குடா இந்த ரோட்டை சுற்றி மரத்தை வச்சுருப்பாங்க, வெயில் வந்து வரவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறோம். என்ன பண்ணுறது? இப்போ வந்து நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம். நான் எப்படி சொல்கிறதுன்னா, கரெக்டாக இன்னும் எத்தனை மாமா கிலோமீட்டரு?
ஆ? 8 கிலோமீட்டர் இருக்குது நம்மளோட இடத்துக்கு, நாம் போக வேண்டிய இடத்துக்கு. இப்போ வந்து டைம் 8:30 ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய்க்கலாம். அப்பா குளிர் சாமி. அப்பா, சாப்பிட வந்தாச்சு ஒரு வழியா. சரியான குளிர். 5 கால் அடி தான். அப்புறம் நம்மளோட வேலையே முடிஞ்சுச்சு. நம்ம என்ன வேலைக்காக வந்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெல்ட் கட்டுறதுக்கு முன்னாடி வரி ஓட்டி அதை கலவை போட்டு பேக் பண்ணுவோம். அந்த வேலையெல்லாம் முடிஞ்சுது. வேலை செய்யும் போதே வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா நம்ம போய் சேர்றதுக்கு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலான்ட்டு வேலையெல்லாம் முடிஞ்சதும் வீடியோ எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, பெல்ட் கட்ட இன்னும் 2-3 நாள் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து ரிட்டர்ன் மறுபடியும் கோயம்புத்தூரே போக போகிறோம். இன்னும் 3 நாள் கழிச்சு தான் பெல்ட் காங்கிரீட் போடுறதுக்காக நம்ம இந்த இடத்துக்கு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து எங்கள் ஊருக்கு வந்துட்டோம். எங்கள் ஊரில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டான வேர்க்கடலை செடிக்கெல்லாம் தண்ணி காட்டிகிட்டு இருக்கிறோம். தண்ணி காட்டி முடிஞ்ச உடனேயுமே பஸ் வந்து ஒரு 8-9 மணிக்கு வர்ற மாதிரி புக் பண்ணியிருக்கிறோம். உடனே கோயம்புத்தூர் கிளம்பிடுவோம். காலையிலேருந்து கஷ்டம், கஷ்டம், கஷ்டம். எனக்கு ராசி பலன் கூட என்னன்னு தெரில, கஷ்டம்தான் போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு வேலை. காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து அங்கே போய், அங்கே போய் வேலை செஞ்சுட்டு மறுபடியும் அங்கேருந்து இங்கே வந்து, மறுபடியும் இங்கே, அங்கேருந்து இங்கே வந்து மறுபடியும் சாப்பிட்டோமா இல்லையாமான்ட்டு உடனே கோயம்புத்தூர் கிளம்புனோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பஸ் வந்து 9 மணிக்கு, இங்கேயே டைம் 8:15 ஆயிடுச்சு. நாங்கள் அவசர அவசரமாக உடனே இப்போ சாப்பிட்டதும் கிளம்பிட்டோம். பஸ்ஸா? இல்லைப்பா, வேணாம்.
ஓன்னு சொல்லி.
நாங்கள் வந்து இப்போ கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். பஸ்ஸு வந்து 9 மணிக்கு ஏறிட்டு கோயம்புத்தூர் போய் ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் காலையிலேருந்து வேலைக்கு ஓடணும். 3 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.